ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஜூன் மாதத்துடைய பலன்களை பார்க்க போறோம். நமக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு, கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நம்ம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் என்ன, இப்படி எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதம் நமக்கு சாதகமாக மாத்திக்க முடியும். அந்த வகையில இந்த ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கும் எப்படிங்க இருக்கு, அது என்னன்னு தெளிவா பார்த்து தெரிஞ்சுப்போம். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, புதன் பகவான் அப்படிங்கிற வந்து புத்திக்கு அதிபதி. ஒரு மனுஷன் வந்து குழப்பத்துல இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு தெளிவு சொல்றதுக்கு ஒரு நல்ல அறிவாளி தேவை. ஆனா இவங்க அதீத புத்திசாலி தான். இவங்க இந்த அதீத புத்திசாலித்தனத்தினால நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. இவங்களோட மண்டையை ஆஃப் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். சின்ன விஷயமா இருந்தா கூட அதுக்கு பெரும் பாடுபடுவீங்க. போட்டு குழப்பி தட்டு தடுமாறி அப்படியே நீங்க ஒரு ஸ்டேபிள் ஆகிறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடும். அதாவது புத்தி இல்லைனாலையும் பிரச்சனை, அதீத புத்தி வேலை செஞ்சாலையும் பிரச்சனை. உங்களுக்கு வேலை செய்யறது தான் பிரச்சனையே. என்னன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பஸ்ட் ஆகுறீங்க. ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஏன் அவங்க அப்படி இருக்காங்க, ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் அவங்க அப்படி சொன்னாங்கன்றதுல ஆரம்பிச்சு உங்களுடைய செயல்பாடுகள்ல வந்து இந்த சொல்லுவாங்க இல்லையா, லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து, இந்த மாதிரி உங்களுடைய நினப்பு வந்து அதிகமா போய்கிட்டே இருக்கும். ஆனா ரொம்ப நல்லவங்க. உங்களை விட உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத விட, புரியுதுங்களா, உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு விட மத்தவங்களுக்கு தான் பயன் தரும். எப்படின்னு கேக்குறீங்களா? தெரியாதவங்க யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னா ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க, தெரியாதுன்னு தெரிஞ்சாலும் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கரெக்டா அட்ரஸ் சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஆனா நீங்க எப்படி தெரியுமா, இதுவானா எங்கனா போகணும், சரி இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு கூட்டிட்டு போய் விட்டுட்டு அங்கேயும் பேசி சொல்லிட்டு வர அளவுக்கு நல்லவங்க. இந்த விஷயம் உண்மைதான கன்னிராசி அன்பர்களே? ஒரு சின்ன ஒரு சென்ட் பாட்டில் இவங்க வாங்கி யூஸ் பண்ணட்டுமே, அது யாராவது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்க அங்க இங்கன்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒரு தேவைனா அலைந்து திரிந்து வாங்கக்கூடியவர்கள் கிடையாது. இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க இல்ல. ஆனா மத்தவங்களுக்கு ஒரு தேவைனா அது ஆட்டோமேட்டிக்கா இவங்களுடைய கேரக்டர். மத்தவங்களுக்கு வந்து லாபம் பார்க்காம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட கன்னி ராசி அன்பர்களே. கன்னினா என்னங்க அர்த்தம்? புதுசா. சோ அந்த எந்த ஒரு புதுமையும் எப்பவுமே வந்து இவங்க புதுமையாவே இருப்பாங்க. எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் இவங்க ஆட்பட மாட்டாங்க. அந்த கெட்ட விஷயம் நடக்கிற இடத்துல இவங்க இருக்கவும் மாட்டாங்க. இவங்களை சுத்தி கெட்டவங்க இருப்பாங்க. எவ்வளவு கெட்டவர்கள் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க குணம் மாறாது. அதாவது பொண்ணை சுட்டாலையும் வெட்டினாலையும் துணு துணா நீங்க நசுக்கி எடுத்தாலையும் சரி, பொண்ணு பொண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி எத்தனை தீயவர்கள் இருந்தாலும் சரி இவங்களோட குணம் மாறாது. மாத்தணும்னு நினைச்சாலும் அது வந்து நடக்காது. முடிஞ்சா நீங்க தான் மாறணும் இல்லையா? இப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கு? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு நான் ஒரு விஷயம் வந்துட்டு தாழ்மையா கேட்டுக்கிறேன். என்னன்னா, நீங்க ஏங்க எப்பவுமே ஒரு சின்ன விஷயம்னா கூட இருக்கட்டுமே நேர்மையா இருக்கீங்க? குறுக்கு வழி அப்படிங்கறது வந்து உங்களுக்கு தெரியும். சமூகத்தை பத்தி உங்களுக்கு பக்கா வேலை செய்யும். மத்தவங்களுக்காண்டி இவங்க சமூகத்தை பத்தி யூஸ் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு யூஸ் பண்றது இல்ல. இதனாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. மத்தவங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக மாத்துறதுக்கு உங்களை வந்து ஒரு திட்டம் போட்டு கொடுக்க சொன்னா கரெக்டா போட்டு கொடுத்து, இந்த குழந்தை பிறக்கிறதுல இருந்து அந்த குழந்தை வந்துட்டு பேரம் பேத்தி எடுக்கிற வரைக்கும் திட்டம் போட்டு கொடுக்க சொன்னா பக்காவா போட்டு கொடுத்துருவீங்க. ஆனா உங்களுக்குன்னு யோசிக்கக்கூடிய பட்சத்துல சோம்பேறிகளாக காணப்படுறீங்க. இதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க, எல்லாமே நல்லதுதான். இந்த புல்லுக்கு தண்ணி பாயறதை விட நெல்லுக்கு பாஞ்சா நல்லது. அந்த மாதிரி மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்யறதை விட உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கை சிறக்கும். இன்னும் சில பேர் இருக்கீங்க. என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, கூட பிறந்தவங்க அப்பா அம்மான்னு சொல்லி நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணிட்டீங்க. அவங்க இதன் காரணமா உங்களை வந்து மதிப்பு வந்து குறைத்து மதிப்பிட்டு இருப்பாங்க. அப்படின்னா உடனே ஓ எங்க வீட்டுல இருக்கிறவங்க நான் தப்பா நினைச்சிட்டாங்களா மேடம் அப்படி இல்ல, அப்படி நான் சொல்ல வரலீங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத அவங்க வந்து சிந்திக்காம போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனாக்க நிறைய பேருக்கு வந்து திருமண வயது தாண்டியும் இன்னுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கான ஸ்டெப் யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க எல்லாத்தையும் வந்து அதீத புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மத்தவங்களுடைய இன்னல்களை போக்குவதன் காரணமாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறதும் ஒரு விதத்துல வந்து அவங்க உங்களை கண்டுக்காம இருக்கிறதுக்கான ஒரு காரணம்னே சொல்லலாம். சோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பர்டிகுலரா நீங்க எஸ் நோ சொல்லி பழங்க. ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்ல. உங்க உணர்ச்சி என்னவோ அதை வந்து வெளிப்படுத்த பாருங்க. உங்க உணர்ச்சியை மறைச்சுக்கிட்டு நீங்க வந்து எல்லாத்துக்கும் தலையாட்டுறதுனாலவே நிறைய இடங்கள்ல உள்ளுக்குள்ளேயே வந்து கதறி அழக்கூடிய சூழ்நிலையை நீங்க வந்து கடந்துதான் வந்திருப்பீங்க. இப்பவும் நிறைய விஷயங்களுக்கு அப்படிதான் இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. பாக்குறதுக்கு வேணா வந்துட்டு வீர தீரமா இருப்பீங்க. பாக்கக்கூடியவங்களுக்கு வந்து கண்ணுக்கு உறுத்தல் தர மாதிரி இவனுக்கு என்னப்பா ஆஹா ஓஹோ ஜாலியா இருக்கா, இவன் அக்கௌண்ட்ல எப்படி ஒரு 10 லட்ச ரூபா வந்துட்டு கையிருப்பு வச்சிருப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். பெண்களா இருந்தா சொல்லவே வேண்டாம், அவளுக்கு என்னப்பா அப்படின்ற அளவுக்கு தான் வந்துட்டு, அதாவது ஊர் கண்ணுக்கு சும்மா ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு தான் தெரியும், டேய் யாராச்சும் எனக்கு வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்து நல்லா இருக்கியாப்பான்னு கேளுங்கடா அப்படின்ற அளவுக்கு இருக்கும் நமக்கு. இந்த விஷயம் உண்மைதானா கன்னிராசி அன்பர்களே? உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை வந்து தாண்ட முடியும் உங்களால. சோ அந்த வகையில இந்த ஜூன் மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்கு தெரிஞ்சுக்கலாங்களா? ஒரு விஷயத்த வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனை வருங்க. அந்த மாதிரி தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு 4-5 மாசம், அதாவது ஜனவரி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பெருசா வந்து முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. சரியான வேலை அமைஞ்சிருக்காது. எதை தேடி போனாலும் எதாவது சொல்றதுனாக்க பாம்பு பிடிக்க போன கணக்கா வந்துட்டு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் இருந்திருக்கும். அது எப்ப கொத்தணும் தெரியாது, எப்ப நழுவி ஓடணும் தெரியாது. அதை புடிச்சது புடிச்சதுதான். அது வந்து ஒரு பயத்தை கொடுக்கிற விதத்திலேயே உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒரு பதட்டமான சூழ்நிலையை இத்தனை நாளா இருந்திருப்பீங்க. சோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றம் தரக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குமா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா புதன்கிழமைகள்ல விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியா விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய நிலையை வலுப்படுத்தும் விதமா ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. முடிஞ்சதா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. என்னம்மா நீ போயிட்டு புதன் பகவானை வழிபாடு செய்யுன்னு சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டுக்கு ஈடு அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிபாடுன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியை நீங்க வழிபாடு செய்யறதுதான். இப்போ நம்ம வீட்டு வாசப்படியில கதவு வந்து சரியா லாக் ஆயிருந்தா நம்ம மத்த வீட்டு பாதுகாப்பு வந்து நம்ம என்ன முடியும். அதே மாதிரிதான் உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற வீட்டுடைய கதவு. உங்களுடைய ராசி அதிபதியுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுடைய கதவை லாக் பண்ற மாதிரி ஒரு பாதுகாப்பு. சோ அது ரெண்டுமே முக்கியம்தான். இதுல முதல்ல வந்து உங்களுடைய ராசி அதிபதியை வலுப்படுத்திட்டீங்க அப்படின்னாவே நிறைய விஷயங்கள்ல நீங்க சாமர்த்தியமா வெற்றி கொள்ள முடியும். நிறைய வாய்ப்புகள் வந்து உங்க கையை விட்டு போறதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கேர்லெஸ்ஸா இருக்கிறது தான். இன்னொரு விஷயம், கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ்ன்னு பார்த்தோம்னா உங்களுடைய கனவு பெருசு, ஆனா அதை செயல்படுத்துற விதத்துல இன்னைக்கு நாளைக்கு தள்ளி போட்டுக்கிற விஷயம் தான். சோ அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க, வாழ்க்கை வளமா மாறும். சரிங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதம் கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கு, அந்த கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களும் தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரத்துல 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் சித்திரையில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். சோ இவங்கெல்லாம் சேர்ந்ததா கன்னி ராசி இல்லையா? ராசி இல்லையா? அந்த வகையில கிரகநிலை மாற்றம் அப்படின்னாக்க இந்த மாதத்துல எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த கிரகநிலையோட மாற்றம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். 9/6/2024 அன்னைக்கு புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இவரை தொடர்ந்து 13/6/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்த 15/6/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு.
இவரை அடுத்து 26/6/2024 அன்னைக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. சோ இதுதான் கிரகங்களுடைய மாற்றம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த கிரகங்களுடைய அமைப்பு, உங்க ராசியில கேது பகவான் இருக்காரு. அடுத்த ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும், கலஸ்திரஸ்தானத்துல சந்திர பகவானும் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான், பாக்கியஸ்தானத்துல புதன் மற்றும் சுக்கிரன், இவரை தொடர்ந்து சூரியன் குரு, அதாவது புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், குரு பகவான், இவங்க 4 பேருடைய கூட்டணியும் வந்து பாத்தீங்கன்னாக்க பாக்கியஸ்தானத்துல இருக்கு. ஓகேங்களா? சோ இவங்களுடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா, புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு எந்த சிக்கலையும் தீர்க்கக்கூடிய கன்னி ராசியினரே. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனத்துடன் கையாளுவது ரொம்ப நல்லது. எல்லா காரியங்களையும் அனுகூலத்தை தருவார். யாரு? உங்களுடைய ராசி அதிபதி. முக்கிய நபர்களுடைய உதவியும் கிடைக்குங்க. மனசுல தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து வெற்றி பெறுவீங்க. அரசாங்க ரீதியான விஷயங்கள்ல நன்மை தரும். தொழில் வியாபாரமும் விறுவிறுப்பாக நடைபெறும். கடந்த காலங்கள்ல இருந்து வந்த மந்த நிலை மாறுங்க. வாடிக்கையாளர்களை நீங்க அனுசரிச்சு நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்கா நன்மைகள் உண்டாகும். அந்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு மேல் அதிகாரியுடைய சொல்படி நடந்துகிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்லது. பணவரத்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பு இருக்கும். கூடவே மனசுல ஒரு விதமான கவலையும் இருக்கதான் செய்யும். சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்கோ நீங்க என்ன நினைப்பீங்க அப்படின்னா அந்த சந்தோஷம் நிலைக்குமா அப்படின்ட்டு அதை பத்தி கவலைப்படுவீங்க. இதுதான் உண்மையை சொன்னா அதீதமா யோசிக்கிறது. அதை வந்து நிறுத்திட்டீங்கன்னாவே பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கை துணை எதையுமே பேசி தீர ஆலோசித்து செய்வது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் கிட்ட அன்பு செலுத்துவீங்க, ஆனாலும் அவர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். பெற்றோர் வழியில இருந்து வந்த கசப்புணர்வு மாறுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீங்க. தேவையான உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கன்னி ராசிக்கு கிடைக்குங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்துவார். மனசுல சந்தோஷம் உண்டாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி சமாளிச்சு முன்னேறக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். தெளிவான முடிவுகளை எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் எல்லாமே சாதகமா நடத்தி முடிச்சிருவீங்க. மேலும் இந்த மாசத்தை பொறுத்தவரைக்கும் மத்தவங்களால செய்ய முடியாத ஒரு அசாதாரணமான விஷயத்தை சாதாரணமா செஞ்சு முடிச்சு மத்தவங்க கிட்ட பாராட்டுகளை வாங்குவீங்க. அரசியல் துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்குங்க. மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய காலகட்டம். எதையுமே செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். பெரியவருடைய ஆலோசனைகள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இந்த மாசத்துல கிடைக்கும். மனசுல தைரியம் உண்டாகும். மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்பு காணப்படும். மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து உங்களுக்குள்ள உண்டாகும். அதான் சொல்ற, வாழ்க்கைய வந்து மத்தவங்க பாக்குற கண்ணோட்டத்தோட நீங்க பாக்குற கண்ணோட்டம் வேறதான். சோ உங்களுடைய கண்ணோட்டத்துக்கு நீங்க வந்து இந்நேரத்துக்கு வேற லெவல்ல இருந்திருக்கணும். ஆனா அந்த கண்ணோட்டம் மாறக்கூடிய இடம் என்ன தெரியுமா? அந்த வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கூட சொல்லுவாங்க, பெண் புத்தி பின் புத்தி. பெண்கள் வந்து கரெக்டா முடிவு எடுப்பாங்க, ஆனா அவங்க அதீதமா யோசிச்சு யோசிச்சு வந்து பாத்தீங்கன்னா பின்தங்கி போயிடுவாங்க. அப்படி அந்த மாதிரிதான் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா முடிவு எடுப்பீங்க. மத்தவங்களுடைய கணிப்பை நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்புங்க நீங்க. அடுத்ததா இது வந்து இப்ப வரைக்கும் பார்த்தது ஃபுல்லாவே புது பலன்ங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தது அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது வந்து மத்தவர்களுக்கும் ஒரு உதவியா இருக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க, இன்னும் ஒரு தெளிவு கிடைக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த மாசத்துல தீருங்க. ஆனாலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. அவங்க சின்னதா வந்து தலைவலி காய்ச்சல் படுத்தாலும் சரி, தயவு செஞ்சு உடனடியா வந்து மருத்துவர்கிட்ட கூட்டிட்டு போய் ஆலோசனை பெறுவது ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை தான் உலகம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வந்து சரிவர நடக்காம தடை தாமதங்கள் ஏற்படலாங்க. அதை கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. அடுத்த பிள்ளைங்களுடைய நலனுக்காக கூடுதலா உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டம்ங்க. அது ஒண்ணும் உங்களுக்கு பெருசாவே தெரியாது. அடுத்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. பண வரத்து கூடுங்க. மாணவர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான முடிவுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு திருப்தி அளிக்கும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அந்த அலைச்சல்களும் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலனை கொடுக்குங்க. அடுத்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் குறையுங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். நீங்க விரும்பியபடி காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்குங்க. லாபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும். புதிய வாடிக்கையாளர்களால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். வியாபாரம் பெருகுங்க. உங்களுடைய கனிவான பேச்சு இருக்கு இல்லையா, அதுல வந்து பல பேர் மயங்கிருவாங்க. பொதுவாவே கன்னி ராசிக்கு வந்து உங்களுடைய புத்தியோடைய தாக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சுக்கள்ல வெளிப்படும். அவ்வளோ ஒரு மாதிரி எடக்க முடக்கா பேசுறவங்க கூட உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுனால அடக்கிடுவீங்க. சோ இப்படி எல்லா விதங்கள்லயுமே வந்துட்டு சாமர்த்தியம், சாதுரியம், திறமை எல்லாமே இருந்துமே கன்னிராசியுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பயன்படுத்தாம இருக்கிறதா. தயவு செஞ்சு பயன்படுத்துங்க, வாழ்க்கையில வளம் உண்டாகும். மேலும் எல்லா விதங்களும் நன்மைகளாக இருக்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் புதன் பகவானுடைய வழிபாடும் விஷ்ணு பகவானுடைய வழிபாடையும் மேற்கொள்வதன் காரணமா வாழ்க்கையில வளம் உண்டாகும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். புரிஞ்சுதுங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் நட்டுனாக்கா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய நீங்க பயன்படுத்திக்கலாம். பொதுவாவே உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா வரக்கூடிய 4 மற்றும் 30 இந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் அதிர்ஷ்டமான தினங்கள் நட்டுனாக்கா வரக்கூடிய ஜூன் 24, 25 இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகள் செய்ய, ஏதோ முதலீடுகள் செய்ய, இல்ல வியாபாரம் தொடங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த விஷயங்களை செய்ய பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். ஒரு பொத்தாம் பொதுவா சொல்றதை விட மார்க் அடிப்படையில சொன்னோம்னாக்க இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 100க்கு 95% வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசிக்கு சாதகமான பலன்கள் தான் இருக்கு. எந்தெந்த விஷயங்களுக்கு இத்தனை மாதங்களா கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறுதல் தரக்கூடிய விதமா, அதாவது கஷ்டங்களுக்கு உங்களுடைய காயங்களுக்கு மருந்து போடக்கூடிய விதமா தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல வாய்ப்புகள், பணவரத்து, அப்புறம் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயர்த்தக்கூடிய விதத்துல நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய வந்து நல்ல நல்ல மனிதர்களை சந்திக்க போறீங்க. அதெல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா அனுபவித்து வாழ்க்கையை வளமாக மாத்தி கொள்ளுங்கள். புரியுதுங்களா? கடவுளுடைய அனுகிரகத்தை எப்பவுமே நாடுங்க. உங்களுக்கு துணைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா கடவுள் மட்டும்தான். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க அந்த ஜூன் மாதம் நிச்சயமா உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்குங்கிறதுல துளி அளவு கூட சந்தேகம் வேண்டாம். மார்க் அடிப்படையிலயும் நான் சொல்லிட்டேன் 95%. அந்த 5% அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மேட்ரு.